நாமெல்லாம் ஆதரித்த பிறகும் கூட திராவிட முன்னேற்ற கழக அரசு தோக்குமே ஆனால் அதுக்கு காரணம் நம்ம அல்ல, முதலமைச்சர் தான் காரணம். நீங்கள் இதையே செய்து கொண்டிருந்தீர்கள் என்றால் தொழிலாளிகளுக்கு துரோகமாக ஒப்பந்த மயம், கான்ட்ராக்ட் மயம், சட்டத்தை அமல்படுத்த மாட்டேன். முதல்ல வந்து உங்களை யார் ஆதரிக்க வேண்டும், உங்களுக்கு யார் துணையாக இருக்க வேண்டும்? கிட்டத்தட்ட பத்து லட்சம் அரசு ஊழியர்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள், அங்கன்வாடி ஊழியர்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள், உள்ளாட்சித்துறை ஊழியர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள், பன்னாட்டு நிறுவனங்களிலே கடுமையாக சுரண்டக்கூடிய ஊழியர்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள், மின்சார வாரிய ஊழியர்கள் இன்றைக்கு இதே நேரத்தில் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள், போக்குவரத்து ஊழியர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். இவர்களையெல்லாம் பகைத்துக் கொண்டு இவர்களையெல்லாம் நீ வந்து பன்னாட்டு முதலாளிய சாம்சங்காரனை கூட்டிட்டு வந்து அவனா நாளைக்கு ஓட்டு போட போறான். இல்லாட்டி உங்களை சுற்றி இருக்கக்கூடிய இந்த எந்த ஐஏஎஸ் அதிகாரியும் ஓட்டு போட்டு முதலமைச்சராக போறீங்களா? மத்திய அரசை எதிர்க்க வேண்டும், அதுக்காக நாங்கள் உங்களை ஆதரிக்கின்றோம். ஆனால் நீங்கள் ஏதேனும் துரோகம் செய்தால் உங்களுடைய ஆட்சி வீழ்வதற்கு, எதிர்காலத்திலே தமிழகத்தை இருளடைய செய்வதற்கு மோசமான பாசிச சக்தியான பிஜேபியை இங்கே நுழையாடுவதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் காரணமாக இருக்க வேண்டாம். அதான் நம்ம வேண்டுகோள். தொழிலாளிகளுடைய பிரச்சனையை தீருங்க. ஒப்பந்தம் முடிஞ்சு எவ்வளவு நாள் ஆகி போச்சு? அமைச்சருக்கு தெரிய வேண்டாமா? எவ்வளவு நாள் ஆகி போச்சு? கிட்டத்தட்ட அமைச்சர் செஞ்ச பல காரியத்திலே ஒண்ணு எல்பிஎம் சங்கத்தை டம்மி பீஸ் ஆக்கி வச்சிருக்காரு. போன அதிமுக ஆட்சியிலே இதே வீதியிலே பல்லாயிரக்கணக்காக திரண்டிருந்த எல்பிஎம் தொழிலாளி பூரா இன்னைக்கு எங்க இருக்காங்கன்னு தேட வேண்டியிருக்கு. எல்பிஎம் இல்ல. அங்கங்க டெப்போல ரெண்டு பேருக்கு போஸ்டிங் வாங்கி கொடுத்துக்கிட்டு நாலு காசு சம்பாதிக்கிட்டு பத்து பேர் தெரியும். செக்காப்ல இருக்கிறதெல்லாம் எல்பி அப்படின்னு நினைக்காதீங்க. எனவே தொழிலாளர்கள் இன்றைக்கு போக்குவரத்து தொழிலாளிகள், ஓய்வு பெற்ற தொழிலாளிகள் மிகப்பெரிய அளவிலே தமிழகத்தினுடைய தொழிலாளி வர்க்கம் இந்த ஆட்சியின் மீது கோபத்தில் இருக்கிறது, வெறுப்பில் இருக்கிறது. இந்த வெறுப்பும் கோபமும் பிஜேபிக்கு சாதகமாக மாறக்கூடாது. இந்த வெறுப்பும் கோபமும் அதிமுகவுக்கு சாதகமாக மாறக்கூடாது.
எங்களுக்கு பிரச்சனை இருக்குது. நாங்க திமுக என்ன அண்ணா திமுக வந்தாலும் போராடத்தான் போறோம். ஏன்னா இதை விட கொஞ்சம் கூடுதலா போராடுவோம். பிஜேபியில நாங்க சும்மா போயிடுவோமா? அப்பவும் நாங்க போராடுவோம். ஆனால் நீங்கள் முதலமைச்சராக நீடிக்க வேண்டும். தமிழ்நாடு நிம்மதியா இருக்கணும். எனவே தமிழக அரசு இந்த பிரச்சனைகளை மைய வைத்து போக்குவரத்து ஊழியர்கள், ஓய்வு பெற்ற ஊழியர்கள் இவர்களுடைய பிரச்சனையை தீர்க்கணும். கான்ட்ராக்ட் மயமே கூடாது. கான்ட்ராக்ட் முறை மிக கொடுமையான சுரண்டல் முறை. இ பஸ் வரலாம், ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது கண்டக்டர் கான்ட்ராக்ட்ல கண்டக்டர். ஆனா இங்க நிரந்தர கண்டக்டர் எடுக்கும் போது கண்டக்டர் வேலைக்கு ஆள் இல்ல, டிஎன்சி தான் வேணும். ஆனா கான்ட்ராக்ட்ல கண்டக்டர் மட்டும். எனவே அரசாங்கத்தினுடைய இந்த நடைமுறைகள் எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. நிச்சயமாக தொழிலாளர்கள் இப்படியே இருக்க மாட்டார்கள். எனவே அரசாங்கம் நம்முடைய பிரச்சனைகளை தீர்க்காவிட்டால், இப்போ நந்தா சிங் அவர்கள் குறிப்பிட்டது போல தொழிலாளிகள் வருவார்கள், நிச்சயமாக வருவார்கள். இப்ப சால்வாடு தொழிலாளிகள் நம்மளா போராட சொன்னோம். பொறுத்து பொறுத்து பார்த்தான் தன்னுடைய பொறுமை எல்லை மீறும் பொழுது போராடுவதை தவிர தொழிலாளிக்கு வேற வழியே இல்லை. எனவே அப்படிப்பட்ட நிலையிலே, அப்படிப்பட்ட மனநிலையிலே தான் இன்றைக்கு தொழிலாளர்கள் இருக்கின்றார்கள். அரசாங்க பிரச்சனையை தீர்க்க வேண்டும். இல்லாவிட்டால் ஒன்றுபட்ட தொழிலாளர்களை தயார்படுத்தி ஒரு வேலை நிறுத்தத்தை நோக்கி நாம் செல்வோம் செல்வோம் என கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி.